மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
அரசியல் பேட்டி கொடுத்த எம்.எல்.ஏ! செருப்பால் அடித்த பொதுமக்கள், அடுத்தடுத்து நடக்கும் பரபரப்புகள், அதிர்ந்து கிடக்கும் மேற்கு வங்கம். மேற்கு வங்க மாநிலத்தில் மம்தா தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இந்த நிலையில் அம்மாநிலத்தில் உள்ள சந்தேஷ்காலி கிராமத்தில் பட்டியலின பெண்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகரான ஷாஜகான் ஷேக் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் நிலத்தை அபகரித்து உள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களை எல்லாம் வெளியே கூறினால் கடுமையான பின் விளைவுகளை சந்திப்பீர்கள் என்று மிரட்டல் விடுத்துள்ளார் ஷாஜகான் ஷேக். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் ரேஷன் பொருட்கள் ஊழல் தொடர்பாக ஷாஜகான் ஷேக் வீட்டில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றனர். அதிகாரிகளை ஷாஜகான் ஷேக் ஆதரவாளர்கள் கடுமையாக தாக்கினர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகளிடம் தப்பிய ஷாஜகான் ஷேக் தலைமறைவாக உள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சந்தேஷ்காலி கிராமத்து பெண்கள் ஷாஜகான் ஷேக் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது போலீசில் புகார் அளித்துள்ள நிலையில் அதனை போலீசார் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஷாஜகான் ஷேக்கின் கூட்டாளிக்கு சொந்தமான கோழிப்பண்ணைகளை போராட்டக்காரர்கள் தீ வைத்து கொளுத்தினர். ஒரு மாதத்திற்கும் மேலாக போராட்டம் நடந்து வருவதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இதனால் அங்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. இதனையடுத்து மேற்கு வங்க பாஜக மாநில தலைவர் சுகந்த் மஜிம்தார் உட்பட பாஜகவினர் ஷாஜகான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. அதன் நீட்சியாக கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மேற்கு வங்க பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி தலைமையிலான குழுவினர் சந்தேஷ்காலிக்கு செல்ல வந்திருந்தனர். அப்போது போலீசார் பாதுகாப்பு கருதி அவர்களை தடுத்து நிறுத்தியதால் மோதல் ஏற்பட்டது. அப்போது சுவேந்து அதிகாரியுடன் வந்த பாஜக எம்.எல்.ஏ அக்னிமித்ரா பால் என்பவர் காவல்துறை அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது வீடியோவில் உள்ளது. அப்போது அங்கு பணியில் இருந்த IPS அதிகாரியை பார்த்து காலிஸ்தானி என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதை கேட்டு வெகுண்டு எழுந்த அந்த அதிகாரி, நான் தலைப்பாகை அணிந்திருப்பதால் என்னை காலிஸ்தானி என்று சொல்கிறீர்கள், எந்த போலீஸ்காரனும் தலைப்பாகை அணிந்து கடமையை செய்தால் அவன் காலிஸ்தானியாகி விடுகிறானா இதுதானா உங்கள் நிலைப்பாடு என IPS அதிகாரி பாஜகவின் சுவேந்து அதிகாரி உள்ளிட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவிடம் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இதையடுத்து வந்திருந்தவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் தலைப்பாகை அணிந்திருப்பதால் தான் காலிஸ்தானி என்று அழைக்கப்பட்டதாக IPS அதிகாரி செய்தியாளர்களிடம் கூறினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஆளுங்கட்சி MLA ஒருவரை மக்கள் செருப்பால் அடிக்கும் சம்பவம் மேற்கு வங்கத்தில் அரங்கேறியுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் MLA ஒருவரை பொதுமக்கள் செருப்பால் அடிக்கும் வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேற்கு வங்க மாநிலம் பெல்மஜூர் என்னும் கிராமத்தில் வசித்து வருபவர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த MLA Ajith மைதி. இவரது வீட்டை அங்குள்ள பொதுமக்கள் தங்களுக்கு நீதி வழங்க கோரி கடந்த 2 வாரத்திற்கு முன்னர் சூறையாடினர். இந்த நிலையில் 23ஆம் தேதி இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு அஜித் மைதி பேட்டியளித்த போது அங்குள்ள பொதுமக்கள் ஆத்திரமடைந்து தங்களது செருப்பால் அடித்தும் தாக்கவும் செய்தனர். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.